இங்கே பாரு, இங்கே பாரு, குழம்ப பாரு. இதுக்கு மேலே என்னம்மா வைக்கிறது? சமைக்க தெரியாம திங்காமலே நீங்களாம் ஆளானிங்க.
அம்மாவுக்கு சமையல் சொல்லி தரலான்னா ரெட் கலர் ஹார்ட்டும், அம்மாவுக்கு சமையல் சொல்லி தர வேணான்னா பிளாக் கலர் ஹார்ட்டும் போடுங்க. எது எந்த ஹார்ட் நிறையா வருதோ அது மாதிரி பண்ணிடுறேன். ஓகே
என்னப்பா எல்லாரும் வந்தாச்சா?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் ஆத்தா ஒரு கோவில் அப்படின்னு ஒரு பாட்டு பாடையில்
ஐயோ, எதையும் கொடுமையா இருக்கும் போது தாண்டா என் வேதனையை தூண்டதுக்கு நீ வருவேன். இது பேசாம இரு.
இன்னைக்கு எங்கள் அம்மா பண்ண என்ன,
நீ ஒரு வீடியோ காமிக்கானா போங்கிட்டு.
இன்னைக்கு எங்கள் அம்மா என்ன பண்ணுதுன்னா ரசம் பண்ணுது. ரசம் வந்து எங்கள் வீட்டில் க அந்த ச
இங்க நான் அப்புறம் என் வாயை புடுங்காத. நீ வீடியோலாம் இருக்கானா என்கிட்ட? நீ முன்னாடி போ.
அந்த ரசம் வந்து எப்படி பண்ணுதுன்னா, வெங்காயத்தை வெங்காயம் வெங்காயம் இல்லை சாரி ஏதோ ஒரு பொடியெல்லாம் போடுது. சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் என்று நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, ரொம்ப இது பண்ணுவாரு அரிய. போ தம்பி அங்கிட்டு கருமா
இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வந்து
கோத்தை தூண்டிக்கிட்டு இருக்கிறியா?
ரசம் வைக்கிறாங்க. அது எங்கள் அம்மா இந்த எல்லா வீட்லேயும் இப்படி தான் ரசம் வைப்பீங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லிடுங்க. எங்கள் அம்மா
நான் ரசம் வைக்கிறதுக்கெல்லாம் வச்சு ஊத்துறதே வேஸ்ட்டு. பேசாம இருக்குங்க. வவுத்தரிச்ச கொடுமை
எங்கள் அம்மா பார்த்துட்டு எங்கள் கபிலா கூட சிரிக்கிற. என்னம்மா புதுசாக என்னம்மா பண்ணுற? ஏம்மா
தம்பி. நான் மூக்கில் அப்படி இப்படி அப்படியே எடுத்தா மீட்டு இப்படி போங்கிட்டு.
எங்கள் அம்மா வீடியோவில் நீங்கள் ஃபஸ்ட்டு முகத்தை தான் பார்த்துருக்கீங்க, ஃபஸ்ட்டு முகத்தை தான் பார்த்துருக்கீங்க. ரெண்டாவது முகம் அப்படி தான் கோவப்படுவாங்க. அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட. ஏம்மா ஏம்மா எல்லாத்தையும் சாப்பிட கூப்பிட்டுலாம் இந்த ரசம் சாப்பிட.
ஆமா ஆமா, நீங்க ரசம் சாம்பார் வச்சா புழு புழுன்னு இருக்கும். நான் வச்சா அப்படிதான் வைப்பேன். இருக்கிறதான் வைக்க முடியும்.
ஏம்மா நானாக கெட்டியாக வைப்பேம்மா.
ஆ
அப்படியே சமையல் மாஸ்டர் வச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி வைப்பேம்மா.
ஆமா ஆமா, சமையல் மாஸ்டர் போய் வக்கனே எல்லாம் வாங்கி அந்த கொடுங்க வைக்கிறேன். இருக்கிறதான் வைக்க முடியும். போங்கிட்டு
நான் வரையில எங்கள் அம்மா ஏதோ சீரகம் அடுத்து வரமிளகா ஏதோ போட்டு வதக்கி இருந்துச்சு. உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்துல ரசம் ரெடி ஆயிருச்சு. என்ன அநியாயம்.
நீ கோயிலுக்கு போயிட்டு வந்து உனக்கெல்லாம் ஒன்றும் தெரியலச்சா துவச்சு துவச்சு போட்டுருக்கல.
உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து எப்படி ரசம் வைப்பீங்கன்னு க எங்கள் கமெண்டில் சொல்லிடுங்க. எங்கள் அம்மா அநியாயம் பண்ணுது என்று நினைக்கிறேன். ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்ல வரேன்னா அதுக்கு துணிமணின்னு அப்படி எது அப்படியே பேச்சை மாற்றிடுது.
நான் துணிமணி மடிக்க சொன்னதுக்கு நீ என்ன வீடியோ எடுக்கிற வெங்காயம்
இப்போ என்னென்னா எங்கள் வீட்டில் வந்து இப்போ எங்கள் அம்மா வந்து புளி ஊற்றுதான், புளி ஊற்றுது. எல்லாம் பார்த்துக்கங்க.
ஏம்மா கமெண்ட் இங்கே லைவ்ல கேட்குறாங்க, ரசம் சாப்பிட நல்லா இருக்குமான்னு. ஏம்மா
ஐயோ, இங்க கொடுமை உண்டாக்குறேன். இங்க துணி வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தான் பௌத்தர்களை தூண்டுறேன்.
இதுதான் எங்கள் வீட்டு ரசம். உங்கள் வீட்டு ரசத்தில் நீங்கள் என்னென்ன சேர்ப்பீங்க அப்படி எல்லாமே சொல்லிடுங்க. நான் வேற எங்கள் அம்மா கிட்ட வேற சொல்கிறேன், ஏம்மா நான் சமைக்க கற்று தரமானாலும் அதெல்லாம் வேணாம், நான் சமைக்கிறதே சமையல் மாஸ்டர் மாதிரி சமைப்பேன் அப்படிங்குது. நான் அப்புறம் நான் என்ன சொல்ல,
சமைக்க தெரியாம உங்களையெல்லாம் வாழ சமைக்க தெரியாம திங்காமலே நீங்கெல்லாம் ஆளானிய.
நீ போமா சும்மா.
ஆ பட்னியா கிடந்தே உங்க நீங்கெல்லாம் வளர்ந்திய.
பார்த்தீங்கன்னா இதுதான் ரசம். இதே உங்ககிட்ட எத்தனை நிறையா வாட்டி சொல்லிட்டேன், இதே எங்கள் அம்மா பண்ண ரசம் ரசம்னு. என்ன பண்ணுறது, வேற எதுவுமே வைக்காது. எங்கள் வீட்டில் இந்த ரசத்தோடையே வச்சுட்டு அப்புறம் சொல்லுவாங்க.
டெய்லி ரசம் உங்களுக்கு வச்சு ஊத்துறேன்.
டெய்லியுமே எங்கள் வீட்டில் டெய்லியுமே எங்கள் வீட்டில் ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதில்
ஐயா ஐயா, வீடியோ காலில் பேசாத அப்படி.
எங்கள் வீட்டில் வந்து அநியாயமாக பண்ணுறாங்க. மாதத்தில் ஒரு நாள் கறி எடுப்பாங்க, மற்ற நேரம் எல்லாமே ரசம், தண்ணிச்சோறு. அடுத்து காய் வாங்க சொன்னால் கூட எங்கள் அம்மா திட்டுறாங்க, உங்களுக்கு எதுக்குடா நான் காய் வாங்கி போடணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் நீங்கள் தான் கேட்கணும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. இப்போ முறைக்கிறாங்க, அது எதுக்குன்னு தெரில, நீங்களே கேட்டுக்குங்க. நீ சும்மா இருமா, நீ வீடியோ நடித்தா நீ என்ன வேணாலும் பேசுவியா சும்மா.
நீ அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிற, நான் வந்து அள்ளி விட கிடையாது. நான் பௌத்தரிச்ச கொடுமையில இருக்கிறேன். நீ நீ இப்போ எதுக்கு நீ வீடியோ எடுக்கிற?
வீடியோ அதெல்லாம் வீடியோல நீ
நான் ஏதாச்சும் கொடுமையா இருந்தேன்னா வாய்க்கிட்ட கொண்டாந்து கொடு. நீ செல்லை வச்சுக்கிட்டு லைட்டை பிடிச்சிக்கிட்டு இருந்துக்கிட்டு எனக்கு கோவத்தை தூண்டுற என்ன?
பார்த்தீங்களா இப்போ இப்படியே பேசுது. அப்புறம் என்னென்ன பேசும். நாங்கள் வேலை செஞ்சாலும் வேலை செய்யலைன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அவங்க தான் இவங்க முத்தரசி என்கிற முத்துக்கண்ணு.
இங்கே காமி சோத்தை பாருங்க. இங்க சட்டி சட்டி இங்கே பாருங்க,
அதெல்லாம் ஆ
இங்கே பாருங்க.
ஆ சொல்லு.
போங்கடா. அத்தை சோறாக்கு சோறாக்கு சோறாக்குன்னு மனுஷனை கு புண்ணாளி ஆக்கிக்கிட்டு நல்லா மேந்தினியை போட்டு போட்டு அடைச்சிட்டு அடைச்சிட்டு வந்துட்டு என் பாத்தை பறிச்சு கொட்டுறியா, துணிமணி துவச்சி கிடக்குது, போட்டு போயிருக்குங்க.
ஐ இப்போ வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, இப்படி தான் எங்கள் அம்மா ஒரு விஷயத்தை மறைக்க என்ன வேணாலும் பேசுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அமைதியாக இருங்க. நீங்கள் எதுவும் எங்கள் மேலே எதுவும் கோவப்படாதீங்க. எங்கள் அம்மா பண்ணுறது ஒரு சோறு ஆக்கிட்டு வெறும் ரசம் வச்சா, ரசம் மட்டும் வச்சா அதை எப்படி சாப்பிட்றது நீங்களே சொல்லுங்கள். ச்சே, அதை கேட்க போனால்
இங்கே காமி, இங்கே பாரு, இங்கே பாருங்க, குழம்ப பாருங்க. இதுக்கு மேலே என்னம்மா ஆக்கிறது?
அதுக்கு அந்த குழம்பு பாருங்க, அந்த குழம்பு பாருங்க, ரசம் மாதிரியே இருக்கு.
ஆ
அது எப்படி சாப்பிட்றது?
ஆடா போடா, அள்ளி விட்டானே பிராடுக்காரங்கள. ஆமாம், அது நான் ஊத்துறேன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
அந்த குழம்பு பார்த்தீங்களா, ரசம் மாதிரி இருந்தா இப்போ இது கூட பாருங்க, இந்த ரசம் வந்து சாம்பார் மாதிரி இருக்கு. இந்த குழம்பு வந்து அது ரசம் மாதிரி இருக்கு. அதை நம்ம எப்படி நாங்கள் எப்படி சாப்பிட்றது? அநியாயமாக தரலையா?
சாப்பிட நான் குச்சியை விட்டு இடிச்சு இடிச்சு இறக்குங்க. சாப்பிடா நான் நீங்கள் எதுக்கு சாப்பிட்றீங்க? ராஜ்யத்துக்கு கருமம்.
இந்த இப்படிதான் ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க.
ஆ ஏன் சமயம் தம்பி அது கிட்ட சொல் ஒன்றா சொல்லிக்கிட்டு நீ வீடியோ கால் காமிச்சுக்கிட்டு இருக்காத.
ஒரு உண்மையை சொல்கிறேன் நான், அதனால எங்கள் அம்மா வந்து அதை சொல்லாறாங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப உண்மையை சொன்னார். உண்மை.
இதை நான் சாப்பிடையில கூட தனியாக ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சாரி ஃபேமிலிஸ். இதை நான் சாப்பிடையில கூட தனியாக ஒரு வீடியோ போடுறேன். எங்கள் அம்மா பண்ண சமையல் ரசம் எப்படி இருக்குது என்று நானே ரிவ்யூ சொல்கிறேன் உங்ககிட்ட.
ம்
நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்ட்டு.
உங்களுக்கெல்லாம் பச்சை தண்ணியிலே ஊற்றி திங்க விட்டு நான் போகணும்.
பச்சை தண்ணியிலே நல்லா இருக்குமா?
சரி போய் தின்னு போ. வந்து உரண்டை எடுத்துக்கிட்டு சரவணத்தை கூப்பிடணும்.
அவன் வந்தாலும் இதுதான் சொல்லுவேன்.
சும்மா இருக்கிற வாய்க்கிட்ட கொண்டாந்து ஒன்று காமிடான்னா காமிக்க மாட்டேன்.
இப்போ வந்து என்னன்னா,
சும்மா கொண்டாந்து வாய்க்கிட்ட காமிச்சுக்கிட்டு இருப்பேன்.
நாளையிலேருந்து எங்கள் அம்மாவுக்கு சமையல் கற்று தரலாம் என்று இருக்கிறேன். நீங்கள் உங்களது அறிவுரைகள் ஆ சாரி உங்களது சாரி ஃபஸ்ட்லேருந்து சொல்லிக்கோ.
சமையல் கற்று தரோம்.
நாளையிலேருந்து எங்கள் அம்மாவுக்கு சமையல் சொல்லி தரலான் இருக்கேன்.
நீ ஒன்றும் ஒரு வெங்காயமும் நீ சமையல் கற்றுக் கொடுக்கானா போடா.
நீங்கள் வந்து சொல்லுங்கள், இது மாதிரி தம்பி நீ சமையல் சொல்லிதாயா, அம்மா செய்யட்டும், அது மாதிரியே செய்யட்டும்னு சொல்லுங்கள்.
ஐயோ கடவுளே கடவுளே,
இல்லைன்னா வேணாம்னா வேணாம். அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, அம்மாவுக்கு சமையல் சொல்லித்தரலன்னா ரெட் கலர் ஹார்ட்டும், அம்மாவுக்கு சமையல் சொல்லித்தர வேணான்னா பிளாக் கலர் ஹார்ட்டும் போடுங்க. எது எந்த ஹார்ட் நிறையா வருதோ அது மாதிரி பண்ணிடுறேன். ஓகே? ஏன்னா எங்கள் அம்மா அப்பா சமைக்கிறது வந்து ரசம் மாதிரி இருக்குன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க.
நான் என்னதே ஒன்று நான் பண்ணுறேன்னு தெரியலை. ஏன்னா என்னப்பா என்ன என்ன அதுவளை பார்த்துக்கு என்ன அதுவளை பார்த்துக்க சொல்கிற?
நீங்களே பார்த்துக்கங்க. இனிமேலும் நான் சமையல் சொல்லி தரேன், எங்கள் அம்மா வந்து அது மாதிரியே செய்வாங்க. ஓகே okay okay bye friends. எங்கள் அம்மா ரசத்தை நான் சாப்பிட்டு அது ஒரு வீடியோ போடுறேன். பாய். இவங்க தான் எங்கள் அம்மா சமையல் மாஸ்டர், எங்கள் வீட்டு சமையல் மாஸ்டர், பார்த்துக்கோங்க.